அடுத்த ரேஸுக்கு தயார்னு சொல்லுன்ற மாதிரி ட்ராக்கில் இருந்து செல்ஃபி வீடியோவை பகிர்ந்த நடிகர் அஜித்குமார். நடிகர் அஜித் நடித்த மகிழ் திருமேனி டிரெக்ஷன்ல உருவாகியுள்ள திரைப்படம் தாங்க விடாமுயற்சி. இந்த திரைப்படத்தை பார்த்த பல திரைப்பிரபலங்கள் வாழ்த்து தெரிவித்து இணையத்துல தங்களுடைய பதிவுகளையுமே பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிகர் அஜித் நடித்த மகிழ் திருமேனியோட டிரெக்ஷன்ல உருவாகி இருக்கக்கூடிய இந்த படம் நேற்றைக்கு உலகம் முழுக்க உள்ள திரையரங்குகள்ல வெளியானது. 2 ஆண்டுகள் கழித்து அஜித் நடித்த திரைப்படம் வெளியானதுனால இந்த திரைப்படத்தை ஒரு திருவிழா போன்றே அஜித்தோட ரசிகர்கள் கொண்டாடினாங்க. நேற்று ஒரு நாள் மட்டும் 5 சிறப்பு காட்சிக்கு அரசு அனுமதி அளித்திருந்தது. இதனால திரையரங்குகள்ல ரசிகர்கள் குவிந்த வண்ணம் இருந்தாங்க. இந்த நிலையில விடாமுயற்சி படம் வெளியான முதல் நாளில் தமிழ்நாட்டுல மட்டும் ரூபாய் 25 கோடி வசூல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திரைப்படத்தை பார்த்து பல திரைப்பிரபலங்கள் வாழ்த்து தெரிவித்து இணையத்துல பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு சில விமர்சனங்களை பெற்றாலுமே அதெல்லாம் பொருட்படுத்தாம அடுத்த நாளே ரேஸுக்கு தயாராகிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய ஹார்ட் ஒர்க்கிங்கை பார்த்து நம்ம முழுமையாக சந்தோஷப்படணும். அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஒவ்வொரு ரசிகனும் தன்னை போல இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு டைமும் அட்வைஸ் மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் அப்படின்னா அஜித் மட்டும்தான். அஜித் தற்பொழுது அவரது ரேசிங் பயிற்சிக்காக போர்ச்சுகல் போயிருக்காரு. அப்பொழுது அவர் குழுவுடன் எடுத்துக்கொண்ட செல்ஃபி வீடியோவை இணையத்துல பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோ தான் இணையத்துல தற்பொழுது வைரலாகி வந்துட்டு இருக்கு.